அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. நஜ்ஜாசி மன்னரிடம் கூறுதல். வந்த இருவரில் ஒருவன் கூறினான், அவர்களை நான் அடியோடு வேரறுக்கப் போகின்றேன் என்றான். அப்போது கூட வந்தவர் அபூ ரபீஆ, அப்படி கூறாதே, என்னதான் ஆனாலும் அவர் நம் இரத்த உறவுகள் என்றனர். ஆனாலும் அவர் அதை ஏற்கவே இல்லை. மறுநாள் காலை நஜ்ஜாசி மன்னரிடம் வந்து, இவர்கள் ஈசாவின் விஷயத்தில் அபாண்டமான வார்த்தை கூறுகின்றார்கள் என்றனர். அப்படியா, அவர்களை அழைத்து வாருங்கள் என்றார். அவர்களும் வந்தனர். எங்கள் நபி கூறியதைத்தான் நாங்கள் கூறுகின்றோம் என்றனர். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவின் அடிமை, அவர் இறை தூதர், அவனால் உயிர் ஊதப்பட்டவர்கள், கண்ணியமுள்ள கன்னி பெண் மரியமுக்கு அல்லாஹுவின் சொல்லால் பிறந்தவர் என்று ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். நஜ்ஜாசி கீழிருந்து ஒரு குச்சியை எடுத்து, அல்லாஹுவின் மீது ஆணையாக மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இக்குச்சியின் அளவு கூட நீ கூறியதை விட அதிகமாக கூறவில்லை என்றார். இதை கேட்ட மதகுருமார்களெல்லாம் முகம் சுளித்தார்கள். என்ன முகம் சுளித்தாலும் இதுதான் உண்மை என்று கூறினார்கள். என் பூமியில் நீங்கள் பாதுகாப்பு பெற்றவர்கள், உங்களை ஏசியவர்கள் தண்டனைக்குரியவர்கள் என்று கூறினார்கள். தங்கத்தின் மலையை எனக்கு கொடுத்தாலும் உங்களை துன்புறுத்த மாட்டேன் என்றார். அவையில் உள்ளவர்களிடம் அவர் கொண்டு வந்ததை அவர்களிடமே திருப்பிக் கொடுத்து அனுப்பிவிடுங்கள் என்றனர். கேவலப்பட்டு வெளியேறினார்கள். அவர்கள் கொண்டு வந்த அன்பளிப்பும் திரும்ப கொடுக்கப்பட்டது. அந்த இணை வைப்பவர்களுக்கு கடும் கோபம் கொண்டது. தன் அட்டூழியம் தன் மக்காவில் மீதமுள்ள இருக்கும் முஸ்லிம்களிடம் அத்துமீறி நடந்தனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கெடுதிகள் செய்தன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒழித்து கட்ட முயற்சியும் செய்தனர்.